Eyelid ptosis. நம்ம கண்ணு ஒரு கண்ணு கிளியராக இருக்கும், ஒரு கண்ணு வந்து முழுசாக மூட முடியாமல் இருக்கும். இதுக்கு வந்து டோசிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய அந்த மேலே இருக்கிற அந்த மசில் வந்து ஆக்ஷனை வந்து ரிட்ராக்ட் பண்ணியிருக்கோம், குறைச்சிருக்கோம். இதுக்கு வேரியஸ் ரீசன்ஸ் இருக்குது. அக்குபஞ்சரில் சரி பண்ணுறாங்க, ஆல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸில் சரி பண்ணுறாங்க அப்படின்னு எந்த ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூவன் ஃபேக்ட்டும் கிடையாது நண்பர்களே. WHO வந்து ரொம்ப கிளியராக சொல்லியிருக்கு, ஆல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸ் எடுக்கலாம், that is fantastic, ரொம்ப நல்ல மெடிசன்ஸ். பட் இந்த பர்டிகுலர் விஷயத்துக்கு அவங்க ரிசர்ச் பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்கணும். மேபி ஒரு சில ரீஜனில் இருக்கிற மக்களுக்கு வந்து இது வந்து நிச்சயமாக சரியாகலாம், ஆனால் எல்லாருக்கும் இது சரியாகும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு ப்ரூஃபும் கிடையாது. அதே மாதிரி கண்ணாடியோட பவரை கூட வந்து எக்ஸசைஸ் பண்ணி சரி பண்ண முடியும். இந்த மாதிரி நிறைய பீப்புள் வந்து ஆட் பண்ணி அவங்க வந்து சொல்லி தந்து மேபி ஒருத்தர் ரெண்டு பேருக்கு சரி பண்ணி நிறைய பேருக்கு அது ப்ராப்ளத்தையும் கொண்டு வர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கவனமாக இருங்க. அக்குபஞ்சர் ஆர் அதர் ஆல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸில் போகலாம், சரியாகலாம், சரியாகாமலும் போகலாம். There is no proven fact. இது நான் படித்ததுலேருந்து தெரிஞ்சுக்கிட்டது. நன்றி. மேபி ஃப்யூச்சரில் ஹண்ட்ரட் பர்சன்ட்கான ரிசர்ச்சஸ் எல்லாம் ப்ரூவ் பண்ணாங்க அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஃபர்தராக அதை பற்றி சொல்கிறோம். இப்போதைக்கு there is no such hundred percent cure in any alternative medicines. Thank you.